Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா மேங்கோ பேட்டர்ன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே கேரளா டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சூப்பர் சூப்பரான 1 கிராம் கோல்டில் வரக்கூடிய அப்படி கோல்டுக்கு ஈக்குவலாக வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். முகூர்த்த சீசன் அடுத்து பார்த்தீங்கன்னா முகூர்த்த சீசன் ஃபுல்லாக இருக்குது. முகூர்த்த சீசனுக்காக இந்த ஹாரம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லாக ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Single line, double line, triple line, 4 lines வரைக்கும் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இதுலேயே வித் ஸ்டோன்ஸோடய அவைலபிள் இருக்குது. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம பழைய வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸும் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. புதுசாகவும் ஒரு சில டிசைன்ஸ் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அப்படியே கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே முகூர்த்த கலெக்ஷன்ஸ் நிறைய போட போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம போடுற ஆஃபர் ப்ரைஸஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். இந்த வீடியோக்கான அழகான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லக்ஷ்மி ஷார்ட் செயின் தான் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஒரு ஷார்ட் செயின், மோஸ்ட் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ஷார்ட் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் லைனில் நெக்லஸ் மட்டும் பார்க்க போகிறோம். இது வந்து சிங்கிள் லைன் நெக்லஸ் மட்டும் வரும். நெக்லஸ் மட்டும் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸும் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கேரளா டிசைன்ஸை பொறுத்த அளவுக்கு நம்ம கொடுக்குற ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சேலஞ்சிங்கான அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஹோல்சேல் போன ஷாப்பில் கூட நீங்கள் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸஸில் தான் கொடுத்துட்ருக்கேன். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான அப்படியே HSL gold மாதிரியே வரக்கூடிய ஒரு நெக்லஸ் டிசைன் ஜஸ்ட் 650 மட்டும்தான். 650 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னொரு பேட்டர்ன். உங்களுக்கு பென்டென்ட் வந்து இந்த டிசைன் மாறி வரும். மேங்கோ டிசைனும் உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் கட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். நெக்லஸ் மட்டும் வந்துடும். இது வந்து நீங்கள் மிடில் ஆரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். மிடில் லென்த்ல ரொம்ப கழுத்தை ஒட்டி யூஸ் பண்ணலைன்னா எக்ஸ்ட்ரா பேக் செயின் வேணா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பேக் செயின் ஆட் பண்ணி ஒரு மிடில் லென்த்தில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Just 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 2 லேயர் நெக்லஸ் தான். சிங்கிள் லேயர் பார்த்தோம். இது வந்து 2 லேயர் நெக்லஸ். 2 லேயரில் சூப்பரான ஒரு அழகான பெண்டன்ட்டோட வந்துடும். மேங்கோ டிசைனும் ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. 2 லேயர் நெக்லஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கும் இதுக்கும் வந்து லைட்டாக டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதை விட இது கொஞ்சம் ப்ராட் லுக்காக இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். 790 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 3 லேயர் நெக்லஸ் தான். 3 லேயரில் ஒரு சூப்பரான ஒரு நெக்லஸ், நல்ல ப்ராடாக ஹெவியாக வரும். ஆல்ரெடி ஹாரம் வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் இந்த நெக்லஸ் மட்டும் ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த நெக்லஸ் ஒன்று போட்டாலே உங்களுக்கு கழுத்து நிறைய இருக்கும். நல்ல சூப்பரான ஒரு ஐட்டம். நிறைய பேர் நெக்லஸ் தனியாக ஹாரம் தனியாக கேட்கறனால ஒரு சில டிசைன்ஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999 ப்ளஸ் ஷிப்பிங், 999 ரூபா மட்டும்தான். சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் நீங்கள் எங்கே ஆன்லைன்லேயே வாங்கினாலுமே 1500 கம்மியாக எங்கேயுமே வாங்க முடியாது. ஜஸ்ட் 999 மட்டும்தான். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே மாடல்லேயே உங்களுக்கு டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். மேங்கோ டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் மாதிரி சூப்பரான ஒரு கட்டிங்கில் வந்துடும். Just 999 plus shipping. 3 line necklace நல்லா கிராண்டாக இருக்கும். ஒரு நெக்லஸ் போட்டாலே நல்லா ப்ராடாக கழுத்து நிறைய இருக்கும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் லேயர் ஹாரம் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் லேயரில் ஹாரம் மட்டும் தனியாக வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா 32 இன்ச்சஸ் வரைக்கும் உங்களுக்கு லென்த் வந்துடும். நல்லா லாங்காகவே வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். சிங்கிள் லேயர் ஹாரம் நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு ஹாரம் மட்டும் சிம்பிளாக நல்லா நீட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 1100 மட்டும்தான், 1100 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 2 லேயர் ஹாரம். 2 லேயர் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாடலில் ஃபுல்லாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் இந்த 2 லேயரில் இந்த மேங்கோ டிசைன் கேட்டுகிட்டே இருந்தனால ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். 2 லேயரில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல லாங் ஹாரம் மட்டும் நீட்டாக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லேயும் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 1250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் காம்போ தான். சிங்கிள் லேயர்லேயே காம்போவாக வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மேங்கோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சங்கு மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுவுமே மோஸ்ட் டிமாண்டடான ஒரு டிசைன் தான். ஃபுல்லாக ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பென்டென்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக வரக்கூடிய ஒரு சூப்பரான யூனிக்கான பென்டென்ட்டை தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த காம்போ வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹாரம் நெக்லஸ் செட்டாகவே வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best offer price just 1690 மட்டும்தான். 1690 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அப்படியே சேம் கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த ஒரு செட்டு போட்டாலே போதும், அவ்வளோ லுக் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். 1690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சிங்கிள் லேயர்லேயே பார்த்தீங்கன்னா மேங்கோவில் வந்து உங்களுக்கு அரும்பு வச்ச மாதிரி டிசைன் வரும். மேங்கோவும் கொஞ்சம் பெருசாக வரும், கொஞ்சம் லைட்டாக பெருசாக வரும். அதுலேயே வந்து கீழே வந்து அரும்பு வச்ச மாதிரி ஒரு டிசைன் பார்க்க நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல ஒரு எம்போஸ்டான லுக்கில் சூப்பராக இருக்கு பாருங்க. நார்மல் அந்த குட்டி மேங்கோ விட இந்த மேங்கோஸ் வந்து நல்லா பார்வையாக தெரியும். நல்லா பார்வையாக தெரியணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன் புக் பண்ணிக்கலாம். Just 1690 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி அம்மன் காம்போ தான். சேம் சிங்கிள் லைன்லேயே லக்ஷ்மி காம்போ கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு காம்போ. இந்த மாதிரி மேங்கோ டிசைன் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். சிங்கிள் லைனில் லக்ஷ்மி டிசைன் வச்சு வரும்போது உங்களுக்கு ரேட் அதிகமாக தான் வரும். இதில் வந்து ஒரு சின்ன ஒயிட் மட்டும் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல மட்டும் லைட்டாக ஒயிட்டில் இருக்கும். அதனால ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இது வந்து நம்மளே 2200 சேல் பண்ண கலெக்ஷன். அந்த லைட்டாக அந்த ஒயிட் டாட் இருக்கனால இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் 1590 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் லக்ஷ்மி அம்மன் டாலர்லேயே வந்து இன்னொரு காம்போ. இந்த காம்போ வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் தான் வருது. 50% மேலே ஆஃபரில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் ரீட்டைல் ஷாப்பில் நீங்கள் வாங்கினா கண்டிப்பாக 3500 கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்துள்ள கலெக்ஷன்ஸ். ஒரு best offer price just 1590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ லேயர் காம்போ தான். டூ லேயர் காம்போலேயே சூப்பரான ஒரு பேட்டர்ன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே மேங்கோஸ் வந்து நல்ல சின்ன சின்ன மேங்கோவாக இருக்கும். ரொம்ப பெரிய பெரிய சைஸ் மேங்கோ கிடையாது. எல்லாரும் கேட்குற மாதிரி கொஞ்சம் சின்ன சைஸ் மேங்கோலேயே சூப்பரான ஒரு கட்டிங் ஒர்க்கோடு கொண்டு வந்திருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பென்டென்ட்டுமே ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைனில் வந்திருக்கு. இதோட price is just 1790 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா டூ லேயர்லேயே சேம் இதே பேட்டர்ன்லேயே சிங்கிள் லேயர் காமிச்சோம். சேம் அதே மாடல்லேயே சேம் அந்த மேங்கோ பேட்டர்ன்லேயே உங்களுக்கு டூ லேயரும் அவைலபிள் இருக்குது. டூ லேயர் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி ப்ராடாக ஹெவியாக நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். 1790 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் வாண்டட் காம்போ தான். மேங்கோ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். கீழே பென்டென்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பென்டென்ட் டிசைன். ஆரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்து இது எல்லாமே ரெகுலர் பேட்டர்ன்ஸ் தான். அந்த மேங்கோ டிசைன்ஸ் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். ரீஸ்டாக் வரும்போது லைட்டாக சேஞ்சஸ் இருக்கும். அதனால அந்த அதுக்கு மட்டும் தான் நம்ம அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். 1790 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டூ லேயர்ல இன்னொரு பேட்டர்ன் பாருங்க. அந்த மேங்கோ டிசைன்ஸ் வந்து லீவ் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு வந்துடும். பென்டென்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஆரம் நெக்லஸ் ரெண்டுமே சேர்த்து சூப்பரான ஒரு காம்போவாக வந்துடும். 1790 plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ லேயர் காம்போ தான். அவ்வளோ கிராண்டாக இருக்கும். சூப்பரான ஒரு மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ டிசைனும் ரொம்ப அதிகமாக டிமாண்டில் போகக்கூடிய ஒரு மேங்கோ டிசைன் தான். அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். த்ரீ லேயர் காம்போ ஹாரம் நெக்லஸ் சேர்த்து நீங்கள் வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஒரு செட்டு வியர் பண்ணாலே போதும், நல்ல கிராண்டாக ஃபுல்லாக ஹெவியாக ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நீங்கள் வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே வியர் பண்ண தேவையில்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு செட்டு தான். த்ரீ லேயரும் ஃபோர் லேயரும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு செட்டு போட்டாலே உங்களுக்கு வந்து கழுத்து நிறைய இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு. இந்த செட்டு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 2290 plus shipping. 2290 plus shipping. ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ. எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க.
இவ்வளோ கிராண்டான செட்டு நீங்கள் ஒன்று வேர் பண்ணாலே போதும். ப்ரைடல்ஸ் கூட நீங்கள் தாராளமாக இது வந்து சூஸ் பண்ணலாம். ப்ரைடல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 4 லேயர் காம்போ தான். 4 லேயர்லேயே நல்லா பெரிய பென்டென்ட் வச்சு சைடில் வந்து உங்களுக்கு மேங்கோ டிசைன் இந்த மாதிரி ரெகுலர் பிளைன் மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. பென்டென்ட்டே வந்து நல்லா ஹெவியாக வரும். 4 லேயர் அப்படிங்கிறதுனால நல்லா ஹெவியாக வரும். சாமிக்கு வியர் பண்ணுறது கூட நீங்கள் வாங்கலாம். நிறைய பேர் வந்து இந்த 4 லேயர் 5 லேயர் லாங் ஹாரம்லாம் வந்து நிறைய சாமிக்கு கேட்குறீங்க. சாமிக்கு வியர் பண்ணணும்னா கூட நீங்கள் இதை அப்படியே இந்த செட்டை எடுத்து போடலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு செட்டு போட்டாலே சாமிக்கு ஃபுல்லாக நிறைய நிறைஞ்சு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்ல பெரிய பென்டென்ட் வச்சு நல்ல ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய ஒரு செட்டு. இந்த செட்டு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Best offer price 2490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து 4 லேயர் ஹாரம் மட்டும் தனியாக வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். 4 லேயரில் தனியாக ஹாரம் மட்டும் வரும். நல்ல லாங்காக வரும். லென்த்தும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வரும். நார்மலாக செட்டில் வர்ற லென்த்தை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வரும். சூப்பரான ஒரு ஹாரம். நல்லா ஒரு 40 இன்ச்சஸ் வரைக்கும் இது வந்து 40 இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வரும். இன்னும் எக்ஸ்ட்ரா லென்த் வேணும்னாலும் பேக் செயின் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா பேக் செயின் ஆட் பண்ணி கூட நல்லா லென்த்தாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஹெவியான ஒரு லாங் ஹாரம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 1990 மட்டும்தான். 1990 ரூபாய் மட்டும்தான். பெஸ்ட் ப்ரைஸு. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கே போனாலும் வாங்க முடியாது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஹாரம் மட்டும் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம கேரளா பேட்டர்ன்ஸில் எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான அப்படியே HSL கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி தான் இருக்கும். கேரளா டிசைன்ஸ் எப்போவுமே நம்மகிட்ட ரொம்ப டிமாண்டடான கலெக்ஷன்ஸ், அதிகமாக மூவ் ஆகிற ஒரு கலெக்ஷன்ஸ்னால் நம்மகிட்ட கேரளா டிசைன்ஸ் மட்டும்தான். அதனால வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.